ஐயா, தமிழ் கிழவன் வள்ளுவன் அழகா சொல்லுவான், தாம் இன்புறுவது உலகின் புறங்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார்னு. கற்றவனோட மகிழ்ச்சி எங்க இருக்கு தெரியுங்களா? தான் கற்ற கல்வியில இருக்கு. அதுவே அவனோட நிம்மதி எங்க இருக்கு தெரியுங்களா? தான் கற்ற கல்வி இந்த உலகுக்கு பயன்படுங்கிறதுல தான் அவனோட நிம்மதி இருக்கு.
அதான் உண்மை.
மரணப்படுக்கையில கணித மேதை ராமானுஜம் அவர்கள் படுத்திருக்காங்க. அப்ப அவருக்கு நினைவு வந்தது ஒரு கணித சூத்திரம். அதை எப்படியாவது அடுத்த தலைமுறைக்கு கடத்தணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல ஆசிரியர் ஜிஹெச் கார்டி மருத்துவமனைக்கு பார்க்க வர்றாங்க. அப்ப ராமானுஜம் அதை சொல்றாங்க. அப்போ ஜிஹெச் கார்டி கேட்டாராம், ஏங்க உங்க உடல் நலத்துல இப்பயாவது அக்கறை காட்ட வேண்டியதானேன்னு. ஐயா, நான் இப்ப இறந்துருவேன், கொஞ்ச நேரமோ இல்ல கொஞ்ச நாளோ இறந்துருவேன், ஆனா என் அடுத்த சந்ததிகள் முடமா கிடக்க கூடாது அப்படின்னு சொன்னாராம்.
சபாஸ். யார் தெரியுமா ஜிஹெச் கார்டி? லண்டன் பேராசிரியர். நம்முடைய ராமானுஜம் அவர்கள் நேற்று கூட அந்த படத்துக்கு பரிசு கிடைச்சிருக்குதுங்க. ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்த அவங்களுக்கு பரிசு கொடுத்துருக்குறாங்க. என் நண்பர் அறந்தை மணியன் அதை சொன்னார், என்கிட்ட பெருமையாக இருந்தது. இவருடைய அந்த வறுமையை வச்சுக்கிட்டு இந்த நாடு அவரை மதிக்கலைங்க ராமானுஜத்தை. ஆனால் அவங்க வந்து அந்த ஹார்டி என்ற பேராசிரியர் இவர் லண்டனுக்கு கூட்டு போய் அங்கே இருக்க வச்சாருங்க. ஆ
ஐயா, இதனாலதான் சொல்றேன் வாழ்க்கையை நிம்மதியா வாழ்றவங்க மெத்த படிச்சவங்கன்னு.
ஆ
ஒரு நாள் பள்ளிக்கூடத்துல கூட்டு பிரார்த்தனை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நெருப்புல சாம்பிராணி போடுற பொறுப்பு ஒரு மாணவனுக்கு ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. இப்ப மாதிரி இல்லைங்க, அந்த காலத்துல சாம்பிராணிங்கிறது மிக அரிதா கிடைக்கக்கூடிய ஒரு பொருளுங்கய்யா. அந்த சாம்பிராணியை அளவு தெரியாம அந்த மாணவன் அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்துக்கிட்டு இருந்த ஆசிரியர் பக்கத்துல வந்து சொன்னாராம், தம்பி இப்போ சாம்பிராணி கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, அதனால கொஞ்சம் கம்மியா அள்ளி போடு, பின்னால ஏதேனும் ஒரு நாட்டுக்கு மன்னனாகி நீ சாம்பிராணி விளையிற நாட்டு ஏதேனும் கைப்பற்றிட்டு வந்தனா அப்ப அள்ளி போடலான்னு சொன்னாருங்கய்யா. அந்த ஆசிரியரோட வாக்கு பொய்க்கலைங்க. கற்றவன் எதை சொன்னாலும் அதுல ஒரு உண்மை இருக்குங்கய்யா. அவன் அந்த மாணவன் பின்னால ஒரு நாட்டுக்கு மன்னனாகி சிரியா நாட்டு மீது படையெடுத்து செல்றான். சிரியா நாட்டுல அதிகமா ஃபேமஸ் சாம்பிராணியும் குங்கிலியம் அப்படிங்கிற பொருளும் தாங்கய்யா. கைப்பற்றின கையோட அந்த ரெண்டு பொருளையும் தன்னோட ஆசிரியருக்கு அனுப்பி வைக்கிறான். அனுப்பி வச்சுட்டு அவன் ஒரு கடிதத்தையும் சேர்த்து அனுப்பி வச்சுக்கிறான். என்ன தெரியுங்களா இருந்துச்சு? பெருமானே, இனி பிரார்த்தனையின் போது நீங்கள் சிக்கனம் காட்ட வேணாம், அதனாலதான் நான் இந்த நாட்டு மீது முதல்ல படையெடுத்தேன்னு சொன்னாங்களாம். அந்த மாணவனா இருந்து மன்னனானவன் வேற யாரும் கிடையாது, மாவீரர் அலெக்சாண்டருங்கய்யா.
சபாஸ் சபாஸ். வாத்தியார் பையனை எப்படி வைவார்? ஏ மட சாம்பிராணி அப்படிம்பாரு. ஆனால் அந்த சாம்பிராணி தான் உலகத்தை ஜெயிக்க வச்சிருக்கு பாருங்க. ஆ
தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடுன்னு சொன்ன வள்ளுவன். மனது உள்ளவங்களோ இல்ல பணம் படைச்சவங்களோ சொல்ற வார்த்தை அடுத்தவனை காயப்படுத்தும் இல்ல தற்காலிகமா காப்பாத்தும். ஆனா படிச்சவன் சொல்ற வார்த்தை தாங்க வாழ்க்கையில கடைசி வரைக்கும் வரும். புத்தக எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் சொன்னாங்க, உலகத்துல எல்லா நாடுகளும் போர்க்கருவிகளுக்கு தடை விதித்ததே இல்லை, எந்த ஒரு நாடுமே போர்க்கருவிகளுக்கு தடை விதித்ததே கிடையாது. ஆனால் புத்தகங்களுக்குத்தான் தடை விதித்துள்ளன. ஏன் தெரியுங்களாயா? போர்க்கருவிகளை விடவும் பீரங்கிகளை விடவும் புத்தகம் வலிமையானது. ஒரு புத்தகத்தை படிச்சா பெரிய மாமன்னர் ஆயிரலாம்னு சொன்னாங்க. அதனாலதான் சொல்றேன், புத்தகத்துக்கே அவ்வளவு வலிமைனா புத்தகத்தை படிச்சு அதுபடி நடந்து வாழ்க்கையில முன்னேற மெத்த படிச்சவங்களுக்கு எவ்வளவு மரியாதை இருக்குங்கய்யா.
சபா சபா சபாஸ். ஆ,
ஐயா, கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி.
ஏன்ட்ட கேட்டிருக்கேன் அதானே. ஆ ஆ
நீங்க நல்ல மனசுக்காரரு, நீங்க உங்களுக்கு அத்தியாவசியத்துக்கும் அவசியத்துக்கும் தேவையான பணம் இருக்கு உங்ககிட்ட.
சரி, அப்படிலாம் ரொம்ப இல்லைம்மா, ஏதோ ஏழைக்கு ஏற்ற இன்னும் வச்சிருக்கேன் நான், அவ்வளோதான். ஆ
ஐயா, உங்ககிட்ட நல்ல படிப்பு இருக்கு.
ஆ
நீங்க மனது மட்டும் வச்சிருந்தா வீட்டுல இருந்திருப்பீங்க, பணம் இருந்தா எங்கேயோ ஒரு மூலையில நிம்மதியை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. படிப்பு இருக்கிறதுனாலதான் இத்தனை மாணவர்களை சந்திச்சு அவங்க வாழ்க்கைக்கு நீங்க உறுதுணையா இருக்கீங்களையா. உங்களுக்கு நிம்மதியை தர்றது படிப்பு மட்டும்தாங்கய்யா இருக்கும், இல்லைன்னா இந்த மேடைக்கு நீங்க வந்திருக்க முடியாது. அதனாலதான் சொல்றேன், வாழ்க்கையை நிம்மதியா வாழ்றவங்க மெத்த படித்தவர்களே மெத்த படித்தவர்களேன்னு சொல்றேன்.
பார்த்தீங்களா, நான் மறுக்கவே முடியாத ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. ரொம்ப நன்றிம்மா.